Hi everyone, நான் ஒரு குட்டி கதை சொல்ல போறேன். ஒரு ஊர்ல ஒரு பணக்காரர் இருந்தாராம். அவரு வந்து அவருக்கு ஒரு ஆசையாம், நிறைய விலங்குகள் வளர்க்கணும்னு. அவர் வீட்டு பின்னாடி நிறைய இடம் இருக்கிறதுனால நிறைய விலங்குகள் வளர்க்கணும்னு அவருக்கு ரொம்ப ஆசையாம். அவருக்கு ஒரு ஆசையாம், யானை வளர்க்கணும்னு ஒரு ஆசையாம். அதனால அவர் காட்டுக்கு போனாராம். அப்ப ஒரு பாகன் யானைங்களை ஒரு குட்டி கயிறால கட்டி வச்சிருந்தாராம். அவர் யோசிக்க வர ஆரம்பிச்சாராம், என்னடா இது, யானை ரொம்ப பலசாலி, அதை ஒரு பெரிய கயிறுல போட்டு கட்டலாம், இல்லைன்னா ஒரு ஒரு பெரிய சங்குலியை வச்சு கட்டலாம் அப்படி யோசிச்சான். அப்ப பாகன் கிட்ட ஒரு கேள்வி கேட்டானா. அதுக்கு பாகன் பதில் சொன்னானா, நான் இந்த குட்டி யானைய அந்த சின்ன அதோட சின்ன வயசுல இருந்தே வளர்க்கிறேன் அப்படி சொன்னாராம். அத நான் வந்து ஒரு குட்டி கயிறால தான் கட்டி வச்சிருக்கேன். அது முயற்சி பண்ணும், ஆனா அதால முடியாது. அது நினைச்சுக்கோ நம்ம தான் வீக்கு, அந்த கயிறு தான் ரொம்ப ஸ்ட்ராங் அப்படின்னு நினைச்சுக்கோமா. பெரிய அதோட அதோட மனசுல அது பதிஞ்சிருச்சான். அதனால பெரிய வயசுல இருந்தே இதே மாதிரி அது என்ன இருந்துச்சாம். அது வந்து மிரட்டே மிரட்சியே பண்ணலையா. அதனால வந்து இனி இந்த கதையில இருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம அத எதுவுமே முயற்சி பண்ணாது வந்து இல்லை, நம்ம எல்லாத்தையும் முயற்சி பண்ணணும். நம்ம முயற்சி பண்ணாது முயற்சி பண்ணாம இருக்கவே கூடாது. அதனால நீங்க எல்லாரும் அது மாதிரியே இருங்க. முயன்றால் முடியாதது எதுவுமே இல்லை. Bye, thank you.